அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் புல்லறிவாண்மை. அறிவிலான் நெஞ்சுவந்து ஈதல் பிறிது யாதும் இல்லை பெறுவான் தவம். அறிவில்லாதவன் இம்மை மறுமை கருத மாட்டான். ஆனாலும் இத்தகையவன் மனமுவந்து பிறருக்கு பொருளை கொடுப்பானானால் அது பெற்றவனது நல்வினை பயனே தவிர அவன் அறிந்து செய்ததாக ஆகாது. அறிவில்லாதவனிடத்தில் பெறக்கூடிய பொருள் கண்டெடுத்த பொருளாக கருதப்படுவதால் பெற்றவனுக்கு தவமாகும் என்ற ஆறுமுக பெருமானே. தவம் என்பதே புண்ணியமாக கருதுகின்றார் திருவள்ளுவ பெருமான். அறிவில்லாதவன், அதாவது அறியாமையில் இருப்பவன் மனமுவந்து மற்றவருக்கு தரக்கூடிய பொருளோ உதவியோ எதுவாக இருப்பினும் அதற்கு காரணம் அவனாக இருக்க இயலாது, பெறுபவனின் புண்ணிய பலம் என்கின்றார். ஏனெனில் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது அது தன்னால் தான் என்று நினைத்து செய்பவனது அறிவு அறிவிலித்தனம். ஈதவர் வெறும் கருவி மட்டுமே என்று எண்ணுவது பணிவு. அறிவுடையோருக்கு இத்தகைய குணம் இல்லை என்றால் அது அறிவின்மையே. அதேபோல் பெறுபவனும் இறையின் அருளால் இந்த பொருள் நமக்கு கிடைத்தது என்று எண்ணினால் அது அவனது புண்ணியமாக தவமாக மாறும். தர்மத்திற்கு நான் தருகின்றேன், நான் செய்கின்றேன் என்று ஒருவர் பொருள் தந்தால் அந்த பொருளை பெற்றவனின் புண்ணியம். இறை அருளால் நீங்கள் செய்யும் தர்மத்திற்கு உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்தது என்று பொருள் தந்தால் அந்த பொருள் தந்தவனின் புண்ணியம் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். கொடுப்பவனின் மனநிலையை பொறுத்தே அவனது புண்ணிய பலத்தையும் பெறுபவனின் பண்பை குறித்தே இவனது புண்ணிய பலத்தையும் உணர்ந்து கொள்ளலாம் என்பதை மிக எளிமையாக திருவள்ளுவ பெருமான் உணர்த்துகின்றார். உயிர்கள் அனைத்தையும் இறைவன் படைத்தான், அந்த உயிரை கொன்று உண்ணக்கூடாது என்ற அறிவு தெளிவு பெற்றவனே அறிவுள்ளவன், மிகப்பெரிய புண்ணியவான். உணவு தந்து பிற உயிரை வாழ வைக்கும் புண்ணியத்தை விட பிற உயிரை துடிக்க துடிக்க கொன்று அதை உணவாக உட்கொள்ளக்கூடாது என்று நினைப்பவன் சிறந்த அறிவாளி. ஏனெனில் இதுவே மிகப்பெரிய ஜீவதயவு. புண்ணியம் என்பதே தர்மம், தர்மம் என்பதே தவம், தவம் என்பதே முருகன், முருகன் என்றாலே அரங்கன். குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.